السلام عليكم، عندك ملابس للأطفال؟ عليكم السلام ورحمة الله وبركاته. نعم، عندنا ملابس جميلة. كم السعر؟ 50 ريال. ممكن تخفض السعر؟ حسنا، 40 ريال لك. تمام، أعطيني هذا. تفضل، شكرا لك، شكرا جزيلا. இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில நடந்த உரையாடலை நம்ம பார்த்தோம். குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போறாரு. மார்க்கெட்ல துணி கடையை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அந்த கடைக்காரனுடைய அட்டென்ஷனை எப்படி வாங்குறாரு அவர்? ஃபர்ஸ்ட் என்ன வாக்கியம் அமைக்கிறாரு? அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த கடைக்காரரை பார்த்துட்டு சலாம கன்வே பண்றாரு. அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் போன நோக்கத்தை அவர் வந்துட்டு கன்வே பண்றாரு. ஹல் ஐந்தக் மலாபிஸ் லில் அத்ஃபால். ஹல் அப்படிங்கிற வாக்கியம், அந்த வேர்டு எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னா ஆமாவா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கறதுக்காக. ஹல் ஐந்தக் உன்னிடத்தில் உள்ளதா, ஐந்தக்னா உன்னிடத்தில் உள்ளது, ஹல் ஐந்தக்னா உன்னிடத்தில் உள்ளதா, மலாபிஸ் அப்படின்னா ப்ளூரல், மல்பஸ் ஓகேங்களா, அது வந்துட்டு ஆடை, ஆடையினுடைய பன்மையில கேட்கிற உங்கள்கிட்ட ட்ரெஸ்ஸஸ் இருக்குதா, லில் அத்ஃபால் குழந்தைகளினுடைய ட்ரெஸ்ஸஸ் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவர் கேட்கிறாரு. அப்ப கடைக்காரர் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? நாம் பதில் என்ன சொல்றாரு? ஆமாம் அப்படிங்கறது அரபிக்ல எப்படி சொல்லுவோம்? நாம் ஓகேங்களா, நாம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஐந்தன மலாபிஸ் ஜமீலா, எங்களிடத்துல அழகான, ஜமீலா அப்படின்னு சொன்னா அழகு, பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல்லான மலாபிஸ் ட்ரெஸ்ஸஸ் எங்கள்கிட்ட ஐந்தனா நான் லாஸ்ட்ல வந்துச்சு அப்படின்னு சொன்னா எங்களிடத்தில் அப்படின்னு அர்த்தம். எங்களிடத்துல அழகான ட்ரெஸ்ஸஸ் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு கன்வே பண்றாரு. அப்போ வந்துட்டு அவர் போனவர் கேட்கிறாரு, கமிஸ்யார் விலை எவ்வளவு, கம் அஸ்யார், அது சேர்த்து எப்படி சொல்றாரு? கமிஸ்யார், கமிஸ்யார் விலை எவ்வளோ அப்படி. கம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு, ஹவு அப்படின்னு அர்த்தம். அஸ்யார் அப்படின்னு சொன்னா விலை, எவ்வளவு விலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப கடைக்காரர் சொல்றாரு ஹம்சூன ரியால். ஹம்சூன் அப்படின்னா 50ன்னு அர்த்தம். ரியால்னா சவுதியினுடைய அந்த பண மதிப்புக்கு என்ன சொல்லுவாங்க? ரியால். இங்க எப்படி ரூபியான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அங்க ரியால்னு சொல்லுவாங்க. ஹம்சூன ரியால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வாங்க போனவர் பேரம் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு? மும்கின் து ஹஃபிது சிஅர், மும்கின் து ஹஃபிது சிஅர் அப்படின்னா மும்கின் அப்படின்னா உங்களால முடியுமா அப்படின்னு கொஸ்டின் பண்றாரு. மும்கின்னா can, could you, உங்களால முடியுமா. து ஹஃபித், து ஹஃபித் அப்படின்னா குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன குறைக்க முடியுமா? அஸ்ஸிஅர, உங்களால விலையை குறைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு கேட்கிறாரு. மும்கின் து ஹஃபித் சிஅர் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு ஓகே, அவர் கேட்கறதுனால ஹசனன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறைக்க வர்றாரு. என்ன சொல்றாரு? அர்பஊன ரியால் லக், உங்களுக்கு, லக் அப்படின்னா உனக்காக, லக்னா உனக்காக, அர்பஊன் அப்படின்னா 40ன்னு அர்த்தம், ரியால் அப்படின்னா ரியால் சவுதியினுடைய கரன்சி, உனக்காக 40 ரியால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொல்லிடுறாரு. அப்போ அது வாங்க போனவர் சொல்றாரு தமாம் அச்சினி ஹாதா. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, தமாம் ஓகே then okay அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஓகே வாங்கிறாரு. ஓகே நான் வாங்குறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு தமாம் அச்சினி, அச்சினி அப்படின்னா எனக்கு கூடு, அச்சினி அப்படின்னா எனக்கு கூடு, ஹாதா இது எனக்கு கூடு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த கடைக்காரர் சொல்றாரு தஃபவ்வல், தஃபவ்வல்னா here you go, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு, தஃபவ்வல் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. தஃபவ்வல் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நன்றியை வந்துட்டு கன்வே பண்றாரு. தஃபவ்வல் ஷுக்ரன் லைக், ஷுக்ரன் லைக் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நன்றி கன்வே பண்றாரு. அப்ப பதிலுக்கு வாங்க பண்ணவர் ஷுக்ரன் ஜசீலன், அவரும் சந்தோஷமா அவர் கேட்ட பிரைஸ் கிடைச்சிருச்சு, அது என்ன பண்றாரு, அல்ல thanks ஷுக்ரன் ஜசீலன், ஷுக்ரன் ஜசீலன் அப்படின்னு சொன்னா thanks எல்லாம். அப்போ அதோட அந்த கான்வர்சேஷன் வந்துட்டு உரையாடல் முடிஞ்சு. Stay curious, keep learning, see in the next lesson. உங்களுக்கு இதே இன்னைக்கு என்ன நம்ம லேர்ன் பண்ணியிருக்கிறோம் அந்த வார்த்தைகள்ல அதே சென்டென்ஸை யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஓன வாக்கிங் எல்லாமேங்க ஓன கான்வர்சேஷன் அமைச்சிட்டு அதை இதே வீடியோல என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தரா ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய டீம்னுடைய மெயில் ஐடிக்கு என்ன பண்ணுங்க, உங்களுடைய கொஸ்டின்ஸை ட்ராப் அவுட் பண்ணுங்க. இல்லை இதுலேயே கமெண்ட்லேயே உங்களுடைய கொஸ்டின்ஸை நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா நீங்க கேட்கலாம். So stay curious, see in the next lesson.